வணக்கம். பாகிஸ்தான் என்பது அமெரிக்காவின் கையில் இருக்கும் அணு ஆயுதம் போல அல்லது அதைவிட கூட கூர்மையான ஒரு ஆயுதமாகும் அமெரிக்காவை பொறுத்தவரை. அமெரிக்கா தமது விருப்பத்திற்கேற்ப பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் மட்டும்தான் பாகிஸ்தான். பாகிஸ்தானை ஏன் அமெரிக்கா இப்படி தமக்கு துணையாக வைத்திருக்கிறது என்று நம்மில் பலர் அடிக்கடி சிந்திக்கிறோம். அது தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் ஒரு நாடாக உள்ளது. ஒசாமா பின் லாதனை பிடித்தது பாகிஸ்தானில் வைத்துத்தான். அந்த பாகிஸ்தானுக்கு எதிராக அமெரிக்கா எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அது மட்டுமல்ல, இப்போதும் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா பணம் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. அமெரிக்கா ஏன் தான் பாகிஸ்தானை இப்படி சிறப்பாக கவனித்து பாதுகாக்கிறது? அமெரிக்கா பாகிஸ்தானை தம்மோடு வைத்திருக்கும் காரணம் என்ன? அங்குதான் தற்போதைய சூப்பர் பவரான அமெரிக்காவின் நீண்டகால திட்டங்களை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தானின் பூகோள அமைவிடம் பற்றி உலகின் முக்கிய நிபுணர்கள் எப்போதுமே கருத்து தெரிவிக்கிறார்கள். ஏனெனில் பாகிஸ்தானின் அதிர்ஷ்டமே அந்த நாடு அமைந்திருக்கும் இடம்தான். அதாவது பாகிஸ்தான் என்ற ஒரே நாட்டை அமெரிக்கா பல விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியும். இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த முடியும், சீனாவுக்கு எதிராக பயன்படுத்த முடியும், ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்த முடியும், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்த முடியும், ஈரானுக்கு எதிராக பயன்படுத்த முடியும், ஓரளவிற்கு ரஷ்யாவுக்கு எதிராகவும் கூட பயன்படுத்த முடியும். அதற்கப்பால் தேவைப்பட்டால் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாகிஸ்தானை பயன்படுத்த முடியும் அமெரிக்காவால். இங்குதான் நாம் முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள உறவை ஒரு உதாரணமாக எடுப்போம். டொனால்ட் ட்ரம்பின் முந்தைய ஆட்சி காலத்தில் இந்தியா அமெரிக்கா உறவு எவ்வளவு நன்றாக இருந்ததென்பது தெரிந்த விஷயம்தான். கடந்த தேர்தலில் ட்ரம்ப் வெல்வதற்காக இந்தியாவில் பூஜைகள், வழிபாடுகள், பெரிய பிரச்சாரங்கள் கூட நடந்தன. ஏன் ட்ரம்பின் அமெரிக்காவுக்கும் நரேந்திர மோடியின் இந்தியாவுக்கும் இடையே அத்தனை நெருக்கமான உறவு இருந்தது அன்று. ஆனால் இப்போது அதிகாரத்திற்கு வந்த ட்ரம்ப் இந்தியா அமெரிக்கா உறவை எங்கே கொண்டு சென்று நிறுத்தியிருக்கிறார் என்று சிந்தித்து பாருங்கள். அந்த உறவு இப்போது எவ்வளவு மோசமான நிலையில் உள்ளதென்று சிந்தித்து பாருங்கள். இப்போது இரண்டாவது உதாரணம் ஒன்றை பார்ப்போம். வங்கதேசமும் இந்தியாவும் எவ்வளவு நெருக்கமான நண்பர்களாக இருந்தன. இன்று இரு நாடுகளும் எதிரிகளைப் போல் நடந்து கொள்கின்றன. மூன்றாவது உதாரணம், அமெரிக்காவும் கனடாவும் எவ்வளவு நல்ல நண்பர்களாக இருந்தன. இன்று அவை பாம்பும் கீரியும் போல மோசமான நிலையில் உறவாடுகின்றன. ஐரோப்பா அமெரிக்காவுடன் ஒத்துழைக்கிறது என்றாலும் முன்பிருந்த அந்த நெருக்கமான ஒத்துழைப்பு இப்போது இல்லை. உலக நாடுகளுக்கிடையேயான உறவுகள் எதுவும் நிரந்தரமானது அல்ல. நிலையான நண்பர்களோ அல்லது எதிரிகளோ இருக்க மாட்டார்கள் என்பதை இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். இன்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் மிக நெருக்கமாக உள்ளன. மிக ஆழமான நட்புள்ளது. அமெரிக்கா மிக அதிகமாக பாதுகாக்கும் ஆதரிக்கும் நாடாக இஸ்ரேல் தான் உள்ளது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இரண்டு நாடுகள் அல்ல, ஒரே நாடு போல உள்ளன என்று கூட சொல்வார்கள். அந்த அளவு நெருக்கம் உள்ளது இரு நாடுகளுக்கும் இடையே. ஆனால் அந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் எதிர்காலத்தில் பகைவர்கள் ஆகவே மாட்டார்களா? நிச்சயம் சாத்தியம் உள்ளது. காரணம், அமெரிக்காவிற்கு எதிராக பேசும் ஒரு தீவிர இஸ்ரேலிய தேசியவாதி அதிகாரத்திற்கு வரக்கூடும். அப்போது அமெரிக்கா இஸ்ரேல் உறவு மோசமடையக்கூடும். அதற்கான சாத்தியங்கள் இல்லை என்று மறுக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இஸ்ரேலின் மீது அழுத்தம் செலுத்துவதற்காக அமெரிக்கா பயன்படுத்த சாத்தியமுள்ள ஆயுதம்தான் இந்த பாகிஸ்தான். இஸ்ரேல் என்பது மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் ஒரு மாகாணம் போன்றுதான் உள்ளது. இப்போது மத்திய கிழக்கு நாடுகளை கட்டுப்படுத்தவும் அமெரிக்காவின் செல்வாக்கை நிலைநிறுத்தவும் அமெரிக்கா இஸ்ரேலை பயன்படுத்துகிறது. ஒரு யூத நாடான இஸ்ரேலை அமெரிக்கா அவ்வாறுதான் பயன்படுத்துகிறது. அதேபோல் தெற்காசியா மற்றும் ஆசியாவில் அமெரிக்காவின் நலன்களை பராமரிக்க அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் கைக்கூலிகளைப் போல் செயல்படும் சில நாடுகள் உள்ளன. அத்தகைய அமெரிக்காவின் ஒரு கட்டுப்பாடு நாடுதான் பாகிஸ்தான். நாம் முன்பே சொன்னது போல் பாகிஸ்தானின் பூகோள அமைவிடம் மிக முக்கியமானதாக உள்ளது. அதேபோல் வடகொரியா மற்றும் சீனாவின் அருகே உள்ள தென்கொரியா, ரஷ்யா, தென்கொரியா, வடகொரியா, சீனா ஆகியவற்றின் அருகே ஜப்பான் அமெரிக்காவின் ஆதரவு நாடாக உள்ளது. அவ்வாறு ஆசியாவில் தமக்கு செல்வாக்குள்ள பல நாடுகளை கொண்டுள்ளது அமெரிக்கா. அதேபோல் மியான்மர், தாய்லாந்து, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலும் அமெரிக்கா செல்வாக்கை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. ஆனால் அது வெற்றி பெறவில்லை. அதே நேரம் ஜப்பான், தென்கொரியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளில் அமெரிக்காவிற்கு நிச்சயம் பெரும் செல்வாக்கு உள்ளது. இந்த நாடுகளில் பல விமான தளங்கள் மற்றும் இராணுவ தளங்களை அமெரிக்கா முழுமையாக கட்டுப்படுத்துகிறது. அதில் பலவையும் ரகசியமாகவும் உள்ளன. எனவே அந்த நாடுகளை அமெரிக்கா தமது தேவைக்கேற்ப பயன்படுத்தும். ஒரு நாள் இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு எதிராக திரும்பினால் என்ன செய்ய முடியும் அமெரிக்காவால்? அமெரிக்காவில் லட்சக்கணக்கான யூதர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் ஒரு பெரிய வாக்கு வங்கியாகவும் உள்ளார்கள். எனவே நேரடியாக இஸ்ரேலுக்கு எதிராக போர் அறிவிக்க அமெரிக்காவால் முடியாது. ஏனெனில் அது அமெரிக்காவின் உள்நாட்டு அரசியலில் பிரச்சனைகளை வெகுவாக ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக அமெரிக்கா பாகிஸ்தானை பயன்படுத்தும். ஒருவேளை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அல்லது வேறு காரணங்களை காட்டி அமெரிக்கா அதை செய்யும். அல்லது இந்தியாவில் புல்வாமாவில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை போல் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் இஸ்ரேலில் தாக்குதல் நடத்துவார்கள். அப்படி நடந்தால் இஸ்ரேல் பாகிஸ்தானை தாக்கும். பாகிஸ்தானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் மூளும். பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாடாக உள்ளது. பல்வேறு ஏவுகணைகள் வைத்திருக்கும் நாடாகவும் உள்ளது. அப்படி ஒரு போர் நடந்தால் இரு நாடுகளுக்குமே பெரும் சேதம் நிச்சயம் ஏற்படும். அந்த அழுத்தத்தின் மூலம், அந்த தந்திரோபாயத்தின் மூலம் அமெரிக்கா இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியும். அந்த வகையில் இஸ்ரேலை கட்டுப்படுத்த அமெரிக்கா எதிர்காலத்தில் பாகிஸ்தானையே பயன்படுத்தும். ஏனெனில் உலகின் அணு ஆயுதம் வைத்திருக்கும் ஒரே இஸ்லாமிய நாடு பாகிஸ்தான் தான்.
இப்போது பாகிஸ்தான் இஸ்ரேலுக்கு எதிராக எதுவும் செய்யவில்லை, எதுவும் பேசவில்லை. ஆனால் தேவை ஏற்பட்டால் எப்போதாவது இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு எதிராக திரும்பினால் அப்போது பாகிஸ்தானை பயன்படுத்தலாம் என்று அமெரிக்கா திட்டமிட்டு வைத்திருக்கிறது. பாகிஸ்தானும் அங்குள்ள தீவிரவாத குழுக்களும் இராணுவமும் அமெரிக்காவின் ஒரு பயிற்சி மையம் போலத்தான் உள்ளார்கள். அமெரிக்காவின் அடியாட்களைப் போலத்தான் உள்ளார்கள். பாகிஸ்தானில் நடக்கும் தீவிரவாதத்தை காணாதது போல் அமெரிக்கா எதனால் நாடகமாடுகிறது? பாகிஸ்தான் பயங்கரவாத விஷயத்தில் மட்டும் எதனால் அமெரிக்கா கண்ணடைத்துக் கொள்கிறது? எத்தனை தீவிரவாத அமைப்புகள் பகிரங்கமாக பாகிஸ்தானில் செயல்படுகின்றன? அமெரிக்கா ஏன் அவற்றை எதிர்க்கவில்லை? அந்த தீவிரவாத அமைப்புகளை அமெரிக்கா, குறிப்பாக CIA பல தேவைகளுக்காக பயன்படுத்தி இருக்கிறது. அந்த தீவிரவாத அமைப்புகள் இன்னும் அமெரிக்காவிற்கு தேவைப்படுகின்றன. எனவே தீவிரவாத அமைப்புகள் தேவைக்கேற்ப செயல்பட வேண்டும் என்பது அமெரிக்காவின் விருப்பமாகும். இவை அமெரிக்காவிற்கு எதிராக செல்லாத வரை அமெரிக்கா அந்த அமைப்புகளை கண்டுகொள்ளாமல் தான் இருக்கும். தேவைப்படும் போது பாகிஸ்தான் மூலமாக அந்த குழுக்களுக்கு உதவியும் செய்வார்கள். பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நாடு என்பது உலகில் அனைவருக்கும் தெரியும். இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்களின் பின்னால் பாகிஸ்தான் தான் உள்ளது என்பது அனைத்து நாடுகளுக்கும் தெரியும். ஆனால் அமெரிக்கா அதை பற்றி ஒருபோதும் பேசுவதில்லை. ஏனெனில் அந்த தீவிரவாதிகள் இன்னும் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பவில்லை. இஸ்ரேல் அமெரிக்காவுடன் இருப்பதால் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத அமைப்புகள் இஸ்ரேலுக்கு எதிராகவும் திரும்பவில்லை. கவனித்தால் ஒரு விஷயம் புரியும். பாகிஸ்தானில் உள்ள எந்த ஒரு பயங்கரவாத அமைப்பும் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுவதில்லை. ஏனெனில் அந்த தீவிரவாத அமைப்புகள் அனைத்தையும் பாகிஸ்தான் இராணுவமும் அதன் ரகசிய சேவை ISIயும் தான் கட்டுப்படுத்துகின்றன. பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் அரசாங்கம் அமெரிக்காவுடன் நல்ல உறவில் இருப்பதால் அங்குள்ள தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்ப மாட்டார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடக்கும்போது பாகிஸ்தானில் எத்தனை பேர் தெருவில் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்தார்கள்? ஆனால் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகள் யாரும் ஹமாஸை ஆதரிப்பதற்கு போர் முனைக்கு செல்லவில்லை. காரணம், அது அமெரிக்காவின் நலன்களுக்கு எதிரானது என்பதுதான். இவற்றையெல்லாம் நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தானுடனான உறவை அமெரிக்கா ஒருபோதும் விட்டுவிடாது. அதை தமது கட்டுப்பாட்டு நாடாக அமெரிக்கா என்றுமே வைத்திருக்கும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ள பகையும் அமெரிக்காவை பொறுத்தவரை அந்த நாட்டிற்கு மிகவும் முக்கியமாகும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்தியாவின் மீது அழுத்தம் செலுத்த அமெரிக்கா அந்த பகையை பயன்படுத்திக் கொள்ளும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு போரை உருவாக்க அமெரிக்கா பாகிஸ்தானை தேவையான நேரங்களில் பயன்படுத்தும், தூண்டிவிடும். சில மில்லியன் அல்லது பில்லியன் டாலர்களை பாகிஸ்தான் இராணுவத்திற்கு கொடுத்தால் எப்போது வேண்டுமானாலும் இந்தியாவுக்கு எதிராக போர் செய்ய அவர்கள் தயாராக அடியாட்களைப் போல் இருப்பார்கள். ஏனெனில் அமெரிக்காவின் நலன்களுக்கு ஏற்ப செயல்பட அவர்கள் பழக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களின் குடும்பங்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் வசிக்கிறார்கள். பெரும் தொகை கிடைத்தால் எந்த தவறான செயலுக்கும் பாகிஸ்தான் இராணுவம் தயாராக இருக்கும். அதேபோல் ஈரானுக்கு எதிராகவும் பாகிஸ்தானை அமெரிக்கா பயன்படுத்தக்கூடும். பேச்சுவார்த்தைகளுக்காக பாகிஸ்தானை பயன்படுத்தலாம். ஈரானின் ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்காகவும் பயன்படுத்தலாம். அமெரிக்கா ஈரானுடன் போர் செய்ய நேர்ந்தால் பாகிஸ்தானின் இராணுவ தளங்களை பயன்படுத்தலாம். ஆப்கானிஸ்தானுக்கு எதிராகவும் அதே முறையில் பாகிஸ்தானை பயன்படுத்தலாம்.
சீனாவும் பாகிஸ்தானும் நண்பர்கள். எனவே சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பாகிஸ்தானை அமெரிக்கா பயன்படுத்தலாம். அப்போது சீனா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையே ஒரு பாலமாக இந்த பாகிஸ்தான் செயல்படும். ஒருவேளை எதிர்காலத்தில் சீனாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே போர் நடந்தால் பாகிஸ்தான் நிச்சயம் அமெரிக்காவின் பக்கம்தான் நிற்கும். ஏனெனில் சீனாவை விட அமெரிக்கா தான் பாகிஸ்தானுக்கு அதிக பணம் கொடுக்க முடியும். எனவே அமெரிக்காவின் கையில் உள்ள மிகப்பெரிய ஆயுதங்களில் ஒன்றுதான் பாகிஸ்தான். அந்த ஆயுதத்தை நாம் முன்பு கூறியது போல் இந்தியாவுக்கு எதிராக, சீனாவுக்கு எதிராக, ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்தலாம். அவர்களை மிரட்டவும் பயன்படுத்தலாம். பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத மையம் என்பதால் தீவிரவாத தாக்குதல்களை நடத்தலாம் அல்லது இராணுவத்தை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி கொள்ளலாம். பாகிஸ்தானின் ரகசிய சேவை ISI அமெரிக்காவின் CIAவுடன் மிக நெருக்கமான உறவை கொண்டுள்ளது. அவர்கள் ஒன்றாக பல ரகசிய நடவடிக்கைகளை செய்திருக்கிறார்கள். அந்த உறவு இப்போதும் கூட நீடிக்கிறது அவர்களுக்கிடையில். உலகில் அமெரிக்கா நடத்திய பல குற்றங்களில் பாகிஸ்தானும் துணை நின்றிருக்கிறது. அதை பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அல்லது பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூட சமீபத்தில் நடந்த ஒரு நடவடிக்கை குறித்தும் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். கடந்த 30 ஆண்டுகளாக பாகிஸ்தான் அமெரிக்காவுடன் கிட்டத்தட்ட எல்லா குற்றங்களிலும் ஈடுபட்டுள்ளது என்று அவர் வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டிருந்தார். அதனால் அந்த பாகிஸ்தானை அமெரிக்கா ஒருபோதும் கைவிடாது. பாகிஸ்தானில் வாழும் மக்களின் உயிர் அல்லது சொத்துக்கு அமெரிக்கா எந்த மதிப்பும் கொடுப்பதில்லை. அமெரிக்காவின் சுயநல நலன்களை பாதுகாப்பதற்காக பயன்படுத்தும் ஒரு கருவிதான் பாகிஸ்தான் எனும் நாடு. நாளை இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு எதிராக திரும்பினால் இஸ்ரேலுக்கு எதிராக பாகிஸ்தானை அமெரிக்கா பயன்படுத்தும். இந்த விஷயம் இஸ்ரேலுக்கும் நன்றாகவே தெரியும். அதனால் தான் அவர்கள் இந்தியாவுடனான உறவை மிகவும் வலுப்படுத்துகிறார்கள். காரணம், எதிர்காலத்தில் ஒரு தேவை ஏற்பட்டால் இந்தியாதான் தமது பக்கம் நிற்கும் என்று இஸ்ரேலுக்கு தெரியும். ஏனெனில் பாகிஸ்தான் இன்றோ நாளையோ இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பலாம் என்று இஸ்ரேல் நிச்சயம் எதிர்பார்க்கிறது. அதனால் தான் இஸ்ரேல் இந்தியாவுடனான உறவிற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஜெய்ஹிந்த்.